الله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم

நாம் இந்த திருமலை குரான் விளக்க உரைய வகுப்பிலே திருமலை குரானின் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமாகிய சூரா அசுமர் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம் அந்த வரிசையிலே நாம் அல்லாஹுடைய கிருபையினால் இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் விளக்கத்தை பார்க்கவிருக்கின்றோம் அல்லாஹு அபு தாலமின் இந்த வசனத்திலே அல்லாஹுடைய இறைவனுக்கு மட்டுமே உள்ள வல்லமைகளில் சில சான்றுகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அல்லாஹ் கேட்கின்றான் அலம் அன்னல்லாஹ அண்ணல்லாக அஞ்சலமனசமாயி மாகன் நீர் பார்க்கவில்லையா நபி அல்நாயகம் செல்லா அலே சொல்லம் அவருடைய பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான் நபியே நீங்கள் பார்க்கவில்லையா நபி அல்நாயகம் செல்லா அலே செல்லம் அவர்களை நோக்கி இறைவன் கேட்கக்கூடிய கேள்வி என்பது அவர்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல திருமலை குரானை படிக்கக்கூடிய எல்லாருக்குமே உரித்தானது அப்ப அலந்தராக அன்சலம் நீர் பார்க்கவில்லையா நிச்சயமாக அல்லாஹ் தான் வானத்தில் இருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் அதை அல்லாஹு ரபுல்லாலின் பூமியிலே நுழைய செய்து நீரூற்றுகளாக அல்லாஹ் ஓட செய்கின்றான் வானத்திலிருந்து தண்ணீர் இறங்குகிறது அந்த தண்ணீர் பூமிக்குள் சென்று விடுகிறது பூமிக்குள் சென்ற தண்ணீர் நீரூற்றாக அல்ல கிணறு பெற்றும் போது என்ன செய்கிறோம் அந்த நீரை பெறுகின்றோம் அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பூமியை பூமியிலே நுழைய செய்து நீரூற்றுகளாக இறைவன் ஓட வைக்கிறான் பிறகு பிறகு அந்த நீரின் மூலம் விளைச்சலை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் முக்தலிஃபன் அல்வானு பலதரப்பட்ட நிறங்களில் அல்லாஹ் விளைச்சலை வெளிப்படுத்துகிறான் பிறகு அந்த விளைச்சல் காய்ந்து விடுகிறது அது மஞ்சள் நிறமாக மாறிவிடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள் பிறகு அது கூலங்களாக சிதறதுகளாக அது ஆகிவிடுகிறது இன்ன ஃபீ ஆயி இன்ன ஃபீ தாலிக்கல் ذிக்ரா உலில் அல்பாப் அதியுடையோருக்கு சிந்திக்க கூடிய மக்களுக்கு இதிலே நினைவூட்டவும் பாடமும் படிப்பினையும் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை ஆழபக்கும் பொழுது அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாயி மா அல்லாஹ் தான் வானத்தில் இருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான் திருமலை குரான்ல வந்து எந்த இடங்களிலெல்லாம் எல்லாம் அல்லாஹ் அபுதால பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறானோ அதனுடைய கருத்து நிச்சயமாக அதை அல்லாஹ் தான் செய்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் அடுத்து பார்த்தல் என்பது நம்முடைய கண் பார்வைக்கு தெரியக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அது கண்ணால் பார்ப்பதையும் அதை கொண்டு நம்ம அறிவால் சிந்திப்பதையும் எடுத்து கொள்ளும் அல்லாஹ் அபுல்லாஹாலமின் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்பதை பார்க்கவில்லையா நல்லா சொல்லும்போது நம்ம கண்ணால் பார்க்கிறோம் மழை பொழிவது அவங்க பார்க்கவில்லையா என்பது கண்ணால் பார்ப்பதையும் அதை பற்றி சிந்திப்பதையும் இது என்ன செய்யும் எடுத்துக்கொள்ளும் சில நேரங்களில் வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாத விஷயத்தை அதை பார்க்கவில்லையான்னு கேட்பான் அலம் கைஃப ஃபாதர் அபு க பி அஸ்னாபிள் ஃபீல் யானைப்படையுமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் பார்க்கவில்லையான்னு நல்லா கேட்கிறான் அப்ப அங்க வந்து சிந்தனை செய்வது நம்முடைய அறிவால் அந்த அவங்களுக்கு ஏற்பட்ட முடிவை பற்றி சிந்தனை செய்வது அதே போல் அலம் தர ஃபாதர் அம்பு கேபி ஆத் அலம்தர கைஃப ஃபாதர் அம்பு கேபி ஆத் ஆறு சமுதாயத்தை உங்கள் இறைவன் எப்படி ஆக்கினான் என்று நீர் பார்க்கவில்லை நல்லா கேட்கின்றான் அப்ப நம்முடைய பார்வையால் பார்க்க முடியாத காலத்தாரோ அல்லது பார்வையால் பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தால் அங்கே வந்து நம்ம அறிவை கொண்டு சிந்திப்பது பார்க்கக்கூடிய விஷயமாக இருந்தால் கண்ணால் பார்ப்பதையும் எடுத்துக்கொள்ளும் அத்தோடு சேர்ந்து சிந்திப்பதையும் செய்யும் எடுத்துக்கொள்ளும் அவதம் தங்களுக்கு மேல் வானத்திலே சிறகுகளை விரித்தவாறு பறக்கக்கூடிய பறவைகளை பார்க்க நல்லா கேட்கின்றான் அப்ப நம்ம பறவைகளை பார்க்கின்றோம் அத்தோடு அது எவ்வாறு பறக்கிறது என்பதை பற்றிய சிந்தனை செய்வதையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளும் அப்ப அல்லாஹ் ரபுல் பொழுது வானத்தில் இருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் வானம் என்று சொன்னால் திருமலை குரான்ல இரண்டு அர்த்தங்களில் வானம் என்ற வார்த்தை வந்திருக்கு ஒன்று அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஏழு வானம் அந்த ஏழு வானம் வந்து நம்முடைய நம்பிக்கை நாம் அதை கடுகள சந்தேகம் கிடையாது ஆனால் இன்றைய உலக மனித அறிவை கொண்டு அது ஏழு வானங்களை மனுஷன செய்யல கண்டுபிடிக்கல் இரண்டாவது அர்த்தம் வானம் என்பதற்கு என்ன அர்த்தம் சொன்னோம்னா உயரமான பகுதி வானத்திலே பறவைகள் பறக்கிறது அப்படின்னு சொல்றோம்னா உயரமான பகுதியில் என்ன செய்யுது பறக்குது வானலாவிய மரம் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப உயரமான ஒரு மரம் ஏன்னா ரபுல் அபுல்லாலமின் மேகத்தை பற்றி சொல்லும்போது போது அல்லாஹ் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் வசப்படுத்தப்பட்ட மேகத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்கிறான் தண்ணீரை தருகிறான் அப்ப தண்ணீர் என்பது வானத்திலிருந்து தான் நம்ம மேகத்திலிருந்து தான் கிடைக்குது அப்ப அந்த மேகம் என்பது எங்க இருக்குது அது வந்து வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் அது வசப்படுத்தப்பட்டிருப்பதாக அல்லாஹ் அல்லாஹூர் நம்ம குறிப்பிடுகிறான் அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் வானம் என்பது அல்லாஹ் குறிப்பிடுவது வந்து உயரமான பகுதியில் உள்ள மேகத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மேகம் என்பது உயரமான பகுதியில் இருப்பதனால் உயரமான பகுதிக்கு அரபி முடிந்த வானம் என்ற வார்த்தை செய்யப்படும் பயன்படுத்தப்படும் அல்லாஹூர் அபுதாலின் சொல்லி காட்டும் போது வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களை பூமிக்குள் செய்து விட மாட்டான் என்பது அச்சம் அல்லாஹ் கேட்பான் அல்லா வானத்தில் இல்லை அல்ல அரிசியில் இருக்கிறான் ஏழு வானங்களுக்கு மேலாக உள்ள அரிசியில் இருக்கிறான் அப்ப அரிசி என்பது எல்லாவற்றையும் விட உயரமான பகுதியாக இருப்பதனால் அல்லாஹூர் அபுல்லாலமீன் அந்த அரிசி எந்த வார்த்தையில் அல்லா குறிப்பிடுகிறான் வானம் என்ற வார்த்தையை கொண்டு அல்லா செய்கிறான் குறிப்பிடுகிறான் அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் அனுசரமன சமாயி அல்லாஹ் அல்லாஹூர் அபுல்லாலமீன் வானத்தில் இருந்து அதாவது உயரமான பகுதியில் உள்ள மேகத்திலிருந்து தண்ணீரை அல்லாஹ் செய்கின்றான் இறக்கி வைக்கிறான் தண்ணீர் மேலிருந்து என்ன செய்கிறது நமக்கு மழையாக பொழிகிறது மழையாக பொழிந்த தண்ணீர் அதை ஓடைகளாக அல்லா பூமியிலே நுழைய செய்கிறான் அல்லா என்ன செய்கிறான் மாணவர்கள் பொழியக்கூடிய தண்ணீரை வந்து பூமிக்குள்ள என்ன செய்கிறான் நுழைய செய்கின்றான் அது பூமிக்குள்ள என்ன செய்து போகுது பூமிக்குள்ள போகக்கூடிய அந்த தண்ணீர் வந்து நீரூற்றுகளாக அல்லது கிணறு மூலமாக நமக்கு வெளியே என்ன செய்யுது கிடைக்கிது ஆறுகளாக ஓடுவே தனி இந்த வசனத்தை அல்லா சொல்வது பூமிக்குள்ள இருந்து வரக்கூடிய தண்ணீர் அப்ப அது நம்மால் முடியாது பூமிக்குள்ள தண்ணியை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நம்ம செய்ய முடியுமா அல்லா ஒரு மழையை பொழிவித்தால் தான் அது என்ன செய்யும் பூமிக்குள்ள தண்ணி போகும் அப்ப நமக்கு மழையை பொழிவிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு என்ன செய்யாது கிடையாது அப்போ அல்லா ஒரு இதை நம்ம முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் மழையை இறக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது அண்ணல்லாக அன்சலமன சமாயி அல்லாஹ் தான் வானத்திலிருந்து செய்கின்றான் தண்ணீரை இறக்கி வைக்கிறான் அப்போ மலை இறக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹை தவிர யாருக்கும் என்ன செய்யாது கிடையாது நவீன நாயகன் சல்லாலை அவங்க சொன்னாங்க சொன்னு குமார்ல கடைசி வசனத்துல அல்லாஹ் ஐந்து விஷயங்களை குறிப்பிடுகிறான் அந்த ஐந்து விஷயங்களின் குறிப்பிட்டு மலைவானவற்றின் ஐந்து விஷயம் அந்த ஐந்தையும் அல்லாவை எந்த ஒரு படைப்பிடங்களால் செய்ய முடியாது இன்னதாக ஐந்தகும் கியாமத்தினால் எப்பொழுது ஏற்படும் என்ற அந்த அறிவு அல்லாவிடம் மட்டும்தான் செய்கிறது இருக்கிறது கியாமத்தினால் நமக்கு வெள்ளிக்கிழமை ஏற்படும் நமக்கு அரிசல் இருக்குது ஆனா எந்த வெள்ளிக்கிழமை எந்த வருஷம் எந்த மாதத்துல உள்ள வெள்ளிக்கிழமை ஒரு மாதத்திலேயே நாலு வெள்ளிக்கிழமை இருக்குது எத்தனையாவது வெள்ளிக்கிழமை அது அல்லாத யாருக்குமே என்ன செய்யாது தெரியாது நாள் எப்பொழுது ஏற்படும் அறிவு எந்த மலக்குகளுக்கும் அல்லாவி தவிர மலக்குமார்களும் அபிமார்களும் யாருக்கும் என்ன செய்யாது தெரியாது இத்தன மாசம் அழிஞ்சிடும் அப்படி அழிஞ்சு இப்படி அழிஞ்சிடும் எல்லாமே ஒரு ஒரு மூமியங்களை வந்து கவனத்துல வே கொள்ள அதை கவனத்தை கொள்ள வேண்டியது இல்லை ஏன்னா அதை அறிந்தவன் எப்படி யார் மட்டும்தான் அல்லா மட்டும்தான் அடுத்த அல்லா சொல்லியிருந்தான் அவன் தான் மலையை இறக்கி வைக்கிறான் நபி அல்லா என் செல்லா தெளிவுபடுத்துறாங்க அல்லாஹ் மலையை இறக்கி வைக்கிறான்னு சொன்னா மலை எங்கே பொழியும் எப்பொழுது பொழியும் அந்த இறக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே ஆற்றல் மட்டும்தான் இருக்குது அல்லாஹ் ஒரு மந்திரம் மட்டும்தான் இருக்கிறது ஒமா ததிரி நப்சும் மாதா தக்சிபு கதா எந்த ஒரு ஆத்மாவும் அவன் நாளை என்ன சம்பாதிப்பான் என்று அறிந்து கொள்ள முடியாது சம்பாதிக்கிறதுனா நாம செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நமக்கு அடுத்த வினாடி நாம என்ன செய்வோம் நமக்கு என்ன செய்ய தெரியாது அடுத்த வினாடி நாம கண்ணை சிமிட்டுவோமா கையை எப்படி உயர்த்துவோமா என்ன வார்த்தை பேச போறோம் என்ன நாம கேட்க போறோம் எல்லாமே தான் தெரியும் தான் நம்மையும் படைத்தான் நம்முடைய செயல்களையும் படைத்திருக்கிறான் அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நாம நம்ம அடுத்த வினாடி நாம என்ன செய்ய போறோம் என்ன நாளை என்று சொன்னால் வராத ஒவ்வொரு வினாடியுமே நாளை தான் நாளை என்ன செய்ய போகிறோம் என்பது அல்லா யாரும் என்ன செய்ய முடியாது அறிந்து கொள்ள முடியாது எந்த ஒரு ஆத்மாவும் அது எங்கே மரணிக்கும் என்பதை என்ன செய்ய முடியாது அறிந்து கொள்ள முடியாது அருகாம் கருவறையில் உள்ள விஷயங்களையும் அல்லாஹன செய்கின்றான் அறிகின்றான் அல்லாஹ் அபுதாலை கருவறையில் உள்ள விஷயங்களை இறைவன் அறிவதை போன்று வேற யாரும் என்ன செய்ய முடியாது அறிய முடியாது இந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னாக அலிமல் ஹபீர் நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கறிந்தவன் யாவற்றையும் தெரிந்தவன் என்று அதெல்லாம் முடிக்கிறான் அப்ப இந்த ஐந்து விஷயங்கள்ல ஒரு விஷயம் மழை பொழிவிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது இதுல யாராவது இறைவன் அல்லாதவர்களால் மழை இறக்கி வைக்க முடியும் இன்றைக்கு சாதாரண மக்கள்கிட்ட மார்க்கம் அந்த அக்கீதா புரிதல் இல்லாதான் சொல்லுவாங்க தர்காக்கு கந்தூர் தர்காக்கு வந்து கொடி எடுக்கல அதனால மழை பெய்யல அல்லது கொடிக்கட்டு வந்துருச்சு அதனால மழை பொழியுது தீபாவளி வந்துருச்சு அதனால மழை பொழியுது எப்படி என்ன செய்வாங்கன்னா இறைவன் அல்லாத சக்திகளுக்கு வந்து மலை இறக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் இருப்பதை பேசுவாங்க இது பயிர் வந்து சிறுக்கான ஒரு நம்பிக்கை நவியல் நாயகம் சல்லா அலி அவங்க ஒரு தடவை குதைபியாங்கிற இடத்த தங்கி இருக்கும் பொழுது அன்றியலும் என்ன செய்கிறது மழை பொழிகிறது மறுநாள் சுபூர் தொழுகம் முடிஞ்சப்ப போய் நாயன் சகா கேட்கிறாங்க அது தகுண மாதா காதாரம் புக்கும் உங்கள் இறைவன் என்ன சொன்னான் என்று உங்களுக்கு தெரியுமா சஹாபாக்கள் நபியானா இப்படி கேட்கும் பொழுதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஒழுக்கமான பதில் என்னென்னால் அல்லாஹுவ ரசூலும் ஆகிடும் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருமே மேலும் அறிந்தவர் ஆமாம் நபியானா சொன்னாங்க இறைவன் சொன்னான் இந்த நேற்று இரவு புழிந்த மலையினால் சிதர்கள் காஃபிராகி விட்டார்கள் நேற்று இரவு புழிந்த மலையினால் சிதர்கள் மூமின்களாகவே நீடிக்கிறார்கள் அப்போ யார் காஃபி டாய் காஃபியிராயிட்டாங்க முத்திர்ணா பி நவகி கதாவகதா இந்தெந்த நட்சத்திரங்களால் இந்தெந்த ராசிபதன்களால் மழை பொழிந்தது என்று யாருல்லாம் சொன்னாங்களோ அவங்க அல்லாஹை மறுத்து நட்சத்திரங்களை என்ன செஞ்சிட்டாங்க நம்பிக்கை கொண்டாங்க யார் முத்தின்னா பி ஃபகதில்லாஹ இவர் ரஹமதிகி அல்லாஹ்வுடைய அருளால் அவனுடைய கருணையதால் மழை பொழிந்தது என்று யார் சொல்கிறாங்களோ அவங்கள வந்து அவங்க அல்லாஹை நம்பிக்கை கொண்டு நட்சத்திரங்களை மறுத்துட்டாங்க அடுத்து குரான் அல்லாஹ் கேட்கின்றான் அது தையல் வந்து ரிஷுக்கும் அன்னுக்கும் து கருதீபன் உங்களுக்கு அல்லா தரக்கூடிய உணவை அல்லாவை பொய்ப்பிக்கிறதுக்கே நீங்க மலைங்குற அந்த உணவு யார் தர்றா அல்லா தர்றான் அல்லா தரக்கூடிய அது வந்து மனித சமதம் என்ன செய்யறாங்க மழை புழிஞ்சவன இது அந்த நட்சத்திரத்தால் புரிஞ்சது இந்த நட்சத்திரத்தால் புரிஞ்சது இவரால் புரிஞ்சது இவரால் வந்ததுன்னு அல்லாவை மறக்கிறது பயன்படுத்துறாங்க அதான் அல்ல கேட்கு அழுவும் அண்ணக்கும் தூக்கி நீங்க அல்லாஹ பொய்யன்னு சொல்றதுக்கு அல்லாவுடைய வல்லமையை மறுப்பதற்கு அல்லாவுடைய ரிசுக்கையும் நீங்க என்ன செய்வீங்க ஆக்கினீங்கன்னு அல்லா என்ன செய்கின்றான் சுரத்து வாக்கு அதை கேட்கின்றான் அப்போ மழை இறக்கக்கூடிய ஆட்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது அல்லாவிடம் மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும் மழை பஞ்சம் ஏற்பட்டால் அல்லாவிடம் மட்டும்தான் நாம் மழையை தேட வேண்டும் ரெண்டாவது இரண்டாவது பாருங்க அல்லாஹூர் அபுல் ஆலமின் மழையை வந்து வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்கிறான் இப்படி இறக்கலாம் வச்சுக்கணுங்க ஒரு பேச்சுக்கு மலையை வந்து வானத்துல இருந்து ஆக்கியிருந்தா மலையில விவசாயம் பண்றவங்களுக்கு எப்படி தண்ணி போய் சேரும் பூமியில ஆறுகள் ஓடைகள் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க மலையில விவசாயம் பண்றவங்களுக்கு உயரமான பகுதியில உள்ளவங்களுக்கு தண்ணி கிடைக்குமா அங்க உள்ள அசுத்தங்கள் எல்லாம் மலையின் மூலமாக எவ்வளவோ அசுத்தங்கள் நீக்கப்படுது அது கிடைக்குமா கிடைக்க அப்போ அல்லாவுரை புரிந்தாலுமே வானத்திலிருந்து மலையை இறக்கி வைப்பது அவன் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்புடை ரெண்டாவது யோசிச்சு பாருங்க அல்லாஹ் வந்து மலையை இறக்கும் பொழுது அது வானத்திலிருந்து இறங்குறதுனால தான் மேடான பகுதிகளுக்கும் கிடைக்குது மலை பகுதிகளுக்கும் கிடைக்குது அதே மாதிரி தாழ்வான பகுதிகளுக்கும் மலை கிடைக்குது பூமி சுத்தமாகுது பூமிக்குள்ள தண்ணி போகுது இது ரெண்டாவது விஷயம் அடுத்து அல்லாஹ் வந்து மலை எப்படி இறக்கி வைக்கிறான் பனி கட்டியா அல்ல அடிசனம் வச்சுக்கிடுங்க மேத இருந்து மழை நமக்கு பொழியும் பொழுது பட்டா கூட வலிக்காம அப்படி தூரலா என்ன செய்யுது சாரலாக மழை வந்து பூமிக்கு வருது அல்லாஹ் ஒட்டு மொத்தமாக பனி கட்டிய இறைக்கி ஒரு ஆயிரம் கிலோ பனி கட்டிய பாலையா உலகத்தை கூட வச்சாலும் வச்சுக்கிடுங்க நாம ஒரு ஆள் உயிரோடு இருக்க முடியுமா ஒரானு செய்ய முடியாது ஒரு மனசும் உயிரோடு இருக்க முடியாது கட்டிடங்கள் இருக்க முடியுமா இருக்க முடியாது வாகனங்கள் பயன்படுத்த முடியுமா முடியாது அப்ப அல்ல என்ன செய்யலாம் நமக்கு அது மனித குலத்துக்கு செய்யும் பயனுள்ளதாக அமையும் என்ற அடிப்படையில அல்லாஹ் ரபுதாலுமே நமக்கு அதை மனித குலத்துக்கு பாதிப்பு இல்லாத வகையில அல்லாஹ் தூரதாக அல்லா இறக்க அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வல்லமையை சிந்திச்சு பார்த்தாலும் சுபகான் அல்லா இறைவன் எவ்வளவு இந்த மனித குலத்தின் மீது கருணை மிக்கவனாக இருக்கிறான் என்பதை நம்ம என்ன செய்ய முடியும் விளங்கிக் கொள்ள முடியும் இரண்டாவது அல்லாஹர் ஆலமீன் வந்து வானத்திலிருந்து மலை இறக்கி வைக்கிறான் இருக்கிறான் என்பதும் அது என்ன நமக்கு உறுதியாகுது சில வழிகட்ட கூட்டங்கள் இருப்பாங்களா இல்லையா அல்லாஹ் வந்து தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் அவன் நாயாகவும் இருப்பான் கழுதையாகவும் இருப்பான் சொல்லக்கூடிய அந்த வழிகட்ட கூட்டம் இன்னொரு கூட்டம் என்ன செய்வாங்க அல்லாஹ் மேலே இல்ல கீழே இல்ல வடக்கே இல்ல தெற்கே இல்ல பூமிக்கு உள்ளே இல்ல பூமிக்கு வெளியே இல்லை என்ன சொல்லுவான் அல்ல மேலையும் இருக்கிறான் கீழே இருக்கிறான் அவன் வந்து பூமிக்கு உள்ள இருக்கு உள்ளேயும் இருக்கிறான் பூமிக்கு வெளியே இருக்கிறான் அப்ப என்ன அர்த்தம் என்ன சொல்ல வர்றாங்க அல்லாஹ் வந்து என்ன நினைச்சாங்க சொல்ல வர்றாங்க அப்ப அதையெல்லாம் அல்லாஹுடைய வழிகட்ட ஒரு கொள்கைகள் அல்லாஹூர் அபுல்லாலும் வானத்தில் அரிசி இருக்கிறான் அவன் தான் வானத்திலிருந்து என்ன செய்கிறான் மலையை வந்து இறக்கி வைக்கிறான் இது இதை நம்ம விளையோம் அந்த மலையை அல்லா இறக்கி வைத்துள்ளார் அந்த பூமி அந்த மலையை வந்து அல்லா நினை செய்கின்றான் பூமிக்குள்ள கொண்டு போய் அதை ஓடைகளாக அல்லா செய்கிறான் பூமியில் ஓட செய்கிறான் நீர் உற்றுகளா செய்கிறான் அது மேலே கொண்டு வர்றான் கொண்டு வந்து பிறகு அல்லா என்ன செய்கின்றான் அந்த தண்ணீர் மூலமாக விளைச்சல்களை அல்லா வெளிப்படுத்துகிறான் தோப்புக்கு உருறோம் தென்னை மரத்துக்கு உருறோம் மாமரத்துக்கு உடுறோம் செடிகொடிகளுக்கு உடுறோம் நெல்லுக்கு உருறோம் கோதுமைக்கு விடுகின்றோம் ஒரே நிலம்தான் ஒரே தண்ணி தான் நிலமும் ஒன்று தண்ணியும் ஒன்று நல்லா விளைச்சலை வெளிப்படுத்துறான் ஆனா அந்த விளைச்சல் எப்படி இருக்குது அதனுடைய நிறங்கள் பலதரப்பட்டதாக இருக்கிறது நெல்லுக்கு ஒரு சைஸு அதற்கு வரக்கூடிய புல்லு ஒரு நிறமாக இருக்குது மாமரம் ஒரு சைஸ்ல இருக்குது அதனுடைய இலைகள் ஒரு சைஸ்ல இருக்குது வேப்ப மரம் ஒரு சைஸ்ல இருக்குது அதனுடைய இலைகள் ஒவ்வொரு கலர்ல இருக்குது சுபான் இல்ல ஒவ்வொரு செடி கொடி ஒவ்வொன்றும் யோசித்து பார்த்தேன் இது எப்படி நடக்குது படைத்தவன் இல்லாம எல்லாம் நடக்குமா ஒரே தண்ணி தானே வேப்பங்காய் எப்படி கசக்குது மாம்பழம் எப்படி பலவிதமான கிடைக்குது ஆப்பிள் ஒரு டேஸ்ட் இருக்குது ஆரஞ்சு ஒரு டேஸ்ட் இருக்குது யார் உள்ள செய்பவன் யார் கேட்கின்றான் எங்களுடைய மனிதன் தன்னுடைய உணவை படி சிந்திக்க வேண்டாமா நம்ம போய் உட்கார்ந்தவன சாப்பாடு முன்னாடி நமக்கு வந்துருது சிக்கனு மா மாட்டு இறைச்சி அது இது பொரியல் எல்லாம் இருக்குது அரிசி எல்லாம் இருக்குது தண்ணி இருக்குது சிந்திச்சு பாத்தியா என்னைக்காவது எப்படி வந்துச்சு நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு எல்லா பூமியிலேருந்து ஃப்ரீயாக தள்ளன்னு வச்சுக்கிடுங்க கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு பிறகு அரிசி கூட செய்ய முடியாது வாங்க முடியாது கோடி ரூபாய் இருந்தாலும் சரி ஒரு தண்ணி இல்லாத இடத்துல ஒரு மாட்டிக்கிட்டா வச்சுக்கிடுங்க கோடியை கொடுத்தாலும் ஒரு சொண்டு தண்ணியாவதா உண்டாக்க முடியுமா அல்லாஹ் ஒரு நமக்கு தருகின்றான் உணவை பற்றி சிந்தித்து பார்க்க யோசிச்சு பார்ப்பான் வரலாறு என்ன நாம் தான் மலையை செய்கின்றோம் சும்மா அல்ல சக்கா பிறகு பூமியை நாம் பிளக்கின்றோம் அல்லாஹ் என்ன செய்கின்றான் நம்ம நல்ல என்ன உழுது போட்டு நல்ல தூக்கிட்டு வந்துடுறாங்க அந்த நெல்ல வந்து அல்லாஹ் ஆலமீன் அதுக்கு வேர் பிடிக்க முளை பிடிக்க யார் ஒவ்வொரு போய் ஒவ்வொரு நெல்லையா பிளந்து பிளந்து வைக்கிறோமா ஒரு கன்றை நட்டிட்டு வந்துடுறோம் நட்டி வச்சவனா பூமியை தொலைக்க வைக்கிறான் பூமியை ஆட்டா அது வளர முடியுமா நாம் தான் சும்மா சக்கத்துனது அந்த சக்கம் தான் பூமியை பிளக்கின்றோம் அந்த ஒவ்வொரு தானியத்துக்கும் அல்லாதான் பூமியை பிளக்கிறான் அல்லாஹையும் செட் செட் பண்ணி வைத்திருக்கேன் நான் அம்பத்துனார் ஃபீகா ஹப்பா அதில் நாம் தானியங்களை விதைகளை நாம் என்னு செய்கிறோம் அதில் முளைக்க செய்கிறோம் விநபம் ஒகல்பா திராட்சைகளையும் புற்பூண்டுகளையும் செய்தூனும் ஒ நகலா செய்தூன்களையும் பேரிச்ச மரங்களையும் ஒஹதா அடர்த்தியான தோட்டங்களையும் நாம் உருவாக்குகிறோம் அப்ப அல்லாஹ உரு அப்துல் ஒவ்வொரு மனசினையும் நீ சாப்பிட்ற சாப்பாட்டை சிந்தித்து பார்ப்பாள் இது எப்படி உனக்கு வந்துச்சு இந்த வயனுடைய வரலாறு என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்கின்றான் அப்ப நம்ம ஒவ்வொரு தண்ணி ஒரே தண்ணி தான் நிலம்தான் ஒரே நிலத்துல வந்து ஒரு மாமரத்தை நட்டி வச்சோம்னா அதுல இருந்து வரக்கூடிய பழம் ஒரு டேஸ்டா இருக்குது அதே நிலத்துல ஆப்பிள் மரத்தை வச்சு அது வேற டேஸ்டா இருக்குது ஒரு டேஸ்டா இருக்குது ஒரு டேஸ்டா இருக்குது பதாப்பழம் டேஸ்டா இருக்குது யோசனை பாருங்களேன் என்ன இப்படிதான் நம்ம மனசை கொண்டு வர முடியுமா எவ்வளோ எத்தனை வகையான சுவை ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு சுவை இருக்கா கொந்தம் பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது வாழைப்பழத்துக்கு பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது கதலி பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது பூவன் பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது எப்படி ஒரே இனம்தான் அப்ப யோசு ஒரு மனிதன் இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தா சொன்னோம் அவன் சொல்லுவான் ரொம்பனாத்திலா இறைவா இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை சுபஹானக் நீ தூயவன் அல்லாஹ்வுடைய வல்லமை எல்லா வணக்கங்களையும் விக்லாசான முறையில அந்த வல்லமை மிக்க அல்லாவிற்கு தான் செய்ய வேண்டும் என்பதை மனிதன் செய்வான் உணர்ந்து கொள்வான் அவ்வளவு வல்லமை மிக்க ரபுள் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லீங்கன்னா சுமைய யஹீஜ் பிறகு அந்த விளைச்சல் என்ன செய்கிறது அப்படியே அது காய்ந்து போகிறது எல்லாமே என்ன செய்யுது நெல் வைக்கலா மாறுது கோதமா வைக்கலா மாறுது எல்லாமே ஒரு டயத்துல எல்லா மரங்களுமே இலைகள் அப்படியே மஞ்சளித்து உதிர்ந்து விளையிறது முஸ்வர்றேன் அது என்ன செய்கிறது வயல்லிருந்து விளையக்கூடிய தானியங்கள் காய்ந்து போய் அதை நீ மஞ்சள் நிறத்தில் நீ பார்க்கிறீர்கள் நம்ம எல்லாருமே அது மஞ்சள் கதலில் என்ன செய்யறோம் பார்க்குறோம் நெல்ல மஞ்சள் கதலில் பார்க்குறோம் கோதுமையை பார்க்குறோம் சோளத்தை பார்க்குறோம் எல்லாம் தானியங்கள் எல்லாம் அந்த எல்லாம் காஞ்சி போச்சுன்னா மஞ்சள் நிறமாக மாறி விடுகிறது சும்மை அது மஞ்சள் நிறமாக மாறிச்சுன்னா நல்லா காஞ்சிட்டு வச்சுருங்க சும்ம எழுகு சுத்தாமல் பிறகு அதை கூலங்களாக ஆக்கி அப்படியே அது சிதறலா என்ன செஞ்சிடும் குப்பை கூலங்களாக அது ஆகிவிடுகிறது அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது பாடம் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் குரான்ல வந்து சொல்லி காட்டக்கூடிய எல்லா உதாரணங்களுமே பாடங்களுமே எவ்வனாலே அதை உண்மையை மறுக்க முடியாது எவ்வனாலேயும் அதை மறுக்க முடியாது இப்ப அல்லாஹ் அதை சொல்றான் இல்ல இல்ல தண்ணியை வச்சு தானியம் முளையதுன்னு எவனா சொல்லணும் பார்ப்போம் நீ செஞ்சு காட்டு ஒரு சொட்டு தண்ணி தருத ஒரு விதையை தந்துடுவோம் அதை முளைப்பிச்சு காட்டு தண்ணி இல்லாமல் நீ முளைப்பிச்சு காட்டு கேமத்து வரைக்கும் எவனாலேயும் முடியாது தண்ணி இல்லாமல் முளைப்பிக்க முடியுமா சரி இல்லை அல்லாஹ் சொல்லா பலதரப்பட்ட தரப்பட்ட கதலில் வந்து விளையுதுன்னு சொல்லா இது பொய்யன்னு சொல்ல முடியுமா அப்போ இறைவன் சொல்லக்கூடிய ஆதாரங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தலாலத்துள் கத்தழியாம்பாங்க அதாவது மறுக்கவே முடியாத ஆதாரம் அல்லா ரபுதான்னு சொல்லக்கூடிய சில சில ஆளுக்கு ஆதாரம்னு சொல்லுவோம் அது வந்து உண்மையாக புயல் மனை செய்ய முடியாது கண்டுபிடிக்க முடியாது ஆனால் இறைவன் தன்னுடைய வல்லமையை சொல்வதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் இருக்கு பாருங்க அது மறுக்கவே முடியாத ஆதாரங்களாக இருக்கும் அப்போ அந்த மாதிரி ஒரு ஆதாரங்களை அல்லா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான் ரெண்டாவது நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரபுதாலமின் இன்னஃபீ தாலிக்கலா இன்னஃபீ தாலிக் இதிலே இதிலே நல்லா சொல்லும்போது வானத்தில் இருந்து தண்ணி இறங்குது அது பூமிக்குள்ளே போகுது திரும்ப நீரோடையாக வருது அது அந்த தண்ணியை வந்து எல்லா விளைச்சலுக்கு காரணமாக்கலாம் அந்த விளைச்சல் பலதரப்பட்ட நிறங்களாக வருது பிறகு அது காஞ்சு போகுது பிறகு மஞ்சள் நிறமாக ஆகுது பிறகு கூலமாக ஆகுது இதை ஃபுல்லாக சிந்திச்சு பார்த்துன்னு வச்சுக்கிடுங்க ஏராளமான படிப்பினைகள் பாடங்கள் மனுஷனுக்கு இருக்குது அல்லாவோட புது அமைப்பு வல்லமை நமக்கு தெரியுது அல்ல எவ்வளவு வல்லமை மிக்கவன் அவனுடைய ஒவ்வொன்றையும் அவன் ஞானத்தோடு செய்யக்கூடியவன் அவன் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் என்ன கிடையாது வீணானது கிடையாது ரெண்டாவது யோசிச்சு பாருங்க மனுஷ வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமில்லைங்கிறதே அல்லா காட்டுறான் நம்ம ஃபஸ்ட்டு மழை பொழியுது தானியம் விளையுது அப்படி விளைஞ்சு வரக்கூடிய தானியம் ஒரு டைத்து என்ன ஆயிடுது அது மஞ்சள் நிறமாகி கூலமாகி கதை முடிஞ்சு போயிடுது இது நம்முடைய வாழ்க்கையும் உயரக்கூடிய எல்லாமே என்னது ஆகணும் தாழ்ந்துதான் ஆக வேண்டும் நபிகள் நாயின் சல்லாலை செல்லும் அவங்க ஒரு தடவை சூல்லாவுடைய ஒத்தகம் தான் ஜெயிக்கும் ஒரு தடவை ஒட்டகம் தோத்து போச்சு அப்ப நபிகள் என்ன சொன்னாங்க அல்லாஹ் ரொம்ப எந்த ஒன்றை உயர்த்தினாலும் தாழ செய்வதும் அதை தாழ செய்வதும் தோல்வி செய்து அல்லாவுடைய கைதனை என்ன இருக்குது மனித வாழ்க்கை என்பது நிரந்தரமானதில்லை என்பது அதான் நம்ம சொல்லி காட்டோம் இந்த துனியாவில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது இன்னைக்கு நாம ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்முடைய வாழ்நாள் கழிஞ்சு போன பிறகு ஒரு நிமிஷத்துல போன மாதிரி இருக்கும் ஒரு ஆள் அறுபது வயசுன்னு வச்சுக்கிடுங்க என்ன பிறந்தாம பிறந்த மாதிரி இருக்கு அதுக்கு எனக்கு என்ன செஞ்சிருச்சு அறுபது வயசு ஆயிட்டுப்பாங்க ஒரு பதினஞ்சு வயசு பையன் போய் கேளுங்க இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு எனக்கு பதினஞ்சு வயசு ஆயிட்டுமா ஒரு நூறு வயசு ஆகிட்ட கேளுங்களேன் இப்பதான் தெருல சுத்தர மாதிரி இருக்கு நூறு ஆயிடுச்சு என்னத்தை வாழ்ந்தோம்மா அப்ப நம்முடைய வாழ்க்கை வந்து கழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கணும் கடந்து போனது எல்லாமே ஒரு வினாடிதான் அப்ப இந்த உலகத்துல எது உயரத்துல இருந்தாலும் அது தாழ்ந்தே ஆகும் அது அழிந்தி ஆக வேண்டும் அல்ல உடைய விதி எவ்வளவு என்ன செய்ய முடியாது மாற்ற முடியாது எப்படி கூலங்கள் அப்படி ஒரு நேரத்தில் அதுக்குதான் மதிப்பு அது கூலமாயிட்டுனா ஒண்ணுமேதான் ஆயிட்டுனா அது ஒன்றும் கிடையாது அப்போ ஒவ்வொன்று உயரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் வல்லமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அது என்ன செய்தி ஆக வேண்டும் அது கீழிறங்கித்தான் ஆக வேண்டும் நாம எவ்வளவுதான் உச்சாணி கொம்புல இருந்தாலும் நமக்கு நல்லா டைம் வச்சிருப்பான் அந்த போகிறோம் நான் போறோம் அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறேன் முயற்சியும் பண்ணணும் ஆனால் ஒரு எண்டு என்ன செய்யுது மறுக்க முடியாது அப்ப அல்லாஹ் அபுல் ஆலமீன் தன்னுடைய வல்லமைகளை இதெல்லாம் சொல்லி காட்டுகிறான் அப்ப அல்லாஹுடைய ஏராளமான வல்லமைகள் அல்லாஹ் திருமறை குரான் முழுவதும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அப்ப இறைவனுடைய வல்லமைகளை உணர்வதன் மூலமாக நம்ம கிட்ட இஹ்லாஸ் எல்லா வணக்க வழிபாடுகளையும் அந்த வல்லமை மிக்க இறைவனுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறான் இரண்டாவது இந்த உதாரணங்களின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான் கற்றுத்தரையா அந்த உலகம் என்பது ஒன்றும் கிடையாது இந்த துன்யா என்பது யாராக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு முடிவுக்கு என்ன செஞ்சுதான் ஆகணும் வந்துதான் ஆக வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இதன் மூலம் குறிப்பிடுகிறான் இறைவன் நமக்கு தரக்கூடிய ரிசுக்கை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் மலையை இறக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அதே போன்று அது பூமிக்குள் கொண்டு செல்லக்கூடிய வல்லமையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு இதை சொல்லி காட்டுகிறான் அதே போன்று பலதரப்பட்ட விளைச்சல்களை நமக்காக இறைவன் தான் தருகிறான் நமக்கு உணவு அளிக்கக்கூடியவர் அல்லாஹ் ஒருவன்தான் அல்லாஹி அல்லாஹுடமே நீங்கள் உணவை நாடுங்கள் என்கின்ற பாடங்களும் இதில் இருக்கிறது இன்னும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான பாடங்களையும் படிப்பினங்களையும் அல்லாத வசனத்தை சொல்லி காட்டுகிறான் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுடைய வல்லமையை சரியாக புரிந்து அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிரல் புரிவானாகலை